தமிழ் பேசுறவங்களுக்கு வணக்கம். என்னன்னா நான் இப்போ எங்க போய் அந்த தமிழ் போன் கடைக்காரர்கள் சொல்றேன். அப்படியே குடிச்சு குடிச்சு போ, நல்லா இருக்கு. அதுல அக்கா இருக்கு, அந்த அக்காட்ட போய் கேட்போமா? அக்கா கோமத
சும்மா பாய்ங்க, சும்மா பாய்ங்க, கையை விரிச்சு பாய்ங்க வா. இது என்ன டைல் இது?
இந்த இடம் தமிழாமா ப்ரோ? தமிழத்துல எப்படி இடம் இருக்கல்லோ
ஐயா கவனமே கீழே ஆணி.
ப்ரோ? பயம் இல்லையா?
என்ன பேர் உங்களோட? நீங்க பேரை சொல்லாம போயிட்டீங்களே.
Vasanthan Krish.
Vasanthan Krish.
பறப்பீங்களா? எங்களே போட்டு
இல்ல மிதப்ப முழுசா சந்திரமையா இருக்க ப்ரோ பாருங்கள். ஐயா குளிங்களே, வந்து குளிங்களே. ஐயா நிக்கிறீங்க.
பாங்கியா பாங்க தளச்சியா பாங்கியா.
என்ன இழுக்குதா ஐயா? ஐயா உங்களோட உயரத்துக்கு
வணக்கம் தமிழ் பேசுறவங்களுக்கு வணக்கம். என்னன்னா நான் இப்போ எங்கே போய் கொண்டிருக்கேன்னா திருவண்ணாமலையிலிருந்து வலிக்கிட்டு இருக்கேன். நான் எங்கே போகிறேன்னு எனக்கே தெரியாது. எங்கேயோ ஒரு இடத்துல போவோம்னு சொல்லி வலிக்கிட்டு இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், வேலை பேர் தான், சும்மா ஒரு ஃபன்னுக்கு தான். அநேகமாக கந்தலாய் நோக்கி தான் போய் கொண்டிருக்கேன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கும். ஆற்றுல குளிக்க தான் போகிறேன், வாய்க்காலில் செமையாக இருக்கும். இன்னைக்கு ஒரு ஆற்றுல தான். வா காட்டுறேன், முதல்ல எங்களை வியூவை காட்டுறேன். வாங்க போகல. நாட்டில் இருக்கிற பிரச்சனைகளை, அவங்க அவங்க பிரச்சனைகளை உங்க உங்க குடும்பத்தை பாருங்களேன். ஏன்னா வேற குடும்பத்துல தலையை போட்டு கொண்டிருக்கீங்க? அவங்க அவனுக்கு எவ்வளவு எவ்வளவு பிரச்சனை இருக்கு, அதை விட்டு ஏன்டா ஏன் இப்படி செய்றீங்க? அடே ஐயா ரெக்கார்ட் பண்றீங்களா? உங்க ரெக்கார்டு தானே போய் கொண்டிருக்கு. அதேதான். இல்ல இது சொல்றேன் நான் பொதுவா சொல்றேன். அது வாங்குற அந்த தமிழ் போன் கடைக்காரர்கள் சொல்றேன். தமிழ் போன் கடைக்காரர்கள் சொல்றேன். உங்க உங்க குடும்பத்தை பாருங்களேன், நான் உங்களோட குடும்பத்துக்குள்ள போறீங்க. சரியா? என்னண்டா அப்ப சொன்னதுதான், தயவு செய்து உங்க உங்க குடும்பத்தை பாருங்க. ஊரோட குடும்பத்துல தயவு செய்து கெட்ட நுழைக்காதீங்க. சரி, ஓகே. செம்ம ஒரு இடம் அந்த இடம், மங்கி பீச்சில் இருக்கிற இடம். இதுக்கு தனியாக ஒரு வீடியோ ஒன்று போட்டோம்னா நான் அது பெரிய வீடியோ பெருசாக ஓட இல்லை.
செம்மையாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இதில் எல்லாம் டேக்அவே தான், நாங்கள் எடுத்து எடுத்து வரணும். செம்மையாக இருக்குது இடம். ஜூஸையும் பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இருக்குன்னு எல்லாம். ஓ ஓகே, மாம்பழ ஜூஸ் தான் நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கேன். எல்லாம் 150 ரூபா 200 ரூபா தான். சோட்டிஸ் எல்லாம் 50 ரூபா தான், சீப் தான். அங்கே வாஷ்ரூம் இருக்குது. செம்மட்டம் தான். நாங்கள் ஜூஸ் குடிப்போம். அம்பை ஜூஸா? அம்பைன்னா என்னது? மாங்காய் ஜூஸ் குடிச்சு பார்த்துருக்கீங்க, நல்லா இருந்திருக்கு. அது ஐஸ்கிரீம் போட்டு. அடிக்கிற வெயிலுக்கு ஐஸ்கிரீமும் அம்பை ஜூஸும் செமையாக இருக்குது. நல்ல ஒரு இடத்துல செஞ்சுருக்காங்க. இவங்க செஞ்ச பிரயோசனமானது இதான் நினைக்கிறேன். இதில் ஜூஸ் கடை போட்டது. ஜூஸ் எல்லாம் குடிச்சாச்சு. இப்போ அடுத்தது நாங்கள் போகிற இடம் ஸ்பாட் தான். அதாவது நீச்சல் தடாகத்தில் நீச்சல் ஆட போகிறோம். ஓகே, ஹாய், ஆரம்பிக்கலாமா?
ஹலோ
வாங்க போவோம். சாவாதீங்க, வாழுங்க. இப்போ நாங்கள் அடுத்த இதால எங்கே போறோம்னா பாலம் போட்ட ஆறு வரும் பாருங்க, பார்த்தா தெரியும். அது இப்போ நிறைய பேர் பாலம் போட்டார் பாலம் போட்டார்னு சொல்றாங்க. அதுக்கு உண்மையான பேர் பாலம் போட்ட ஆறு. அந்த இந்த ரோட்டை கிராஸ் பண்ணி அந்த பாலம் தான் அதுக்கு ரோட்டு போட்டது. அந்த ஆற்று தான் அதுக்கு ரோடு போட்டது. அதான் பாலம் போட்ட ஆறுன்னு சொல்லுவாங்க. நல்ல ஒரு சக்தி வாய்ந்த அம்மன் கோயில் இதுதான் அது, கண்ணகி அம்மன் கோயில். என்னடா இளநீ குடிக்க போறாங்க போல. சரி வாங்க, நாங்க இளநீ குடிச்சிட்டு போவோம்.
நீங்க ஏன் சொன்னீங்க நிப்பாட்டு?
சர்பத் ரெடி, பால் சர்பத். கேஸ் ஜூஸ், இங்க பால் சர்பத். போற வழியில அப்படியே குடிச்சு குடிச்சு போ, நல்லா இருக்கு. கந்தில தயிரும் அது என்ன இது பானி, கித்துல் பானி வேற மாதிரி இருக்கு. அதையும் குடிப்போம்.
இதான் பாலம் போட்டார் கோயில். நாங்கள் திருவண்ணாமலை, நாங்கள் இதில் போக்கில் இதில் இறங்கி நம்ம பாலம் போட்டார் கண்ணகி அம்மன் ஒரு கும்பிட்டான் போவோம். ஏன்னா நாங்கள் திருவண்ணாமலை கும்பிட்டுட்டு வர்றேன். இதான் கும்பிட்டாச்சு. தம்பி விபூதி வேணுமா? அவருக்கும் ஒரு விபூதி, இவருக்கும் ஒரு விபூதி. இப்போ நல்லா இருங்க தம்பி. உங்களுக்கு விபூதி வேணுமா? அவருக்கும் விபூதி வேணுமா? அவருக்கும் ஒரு விபூதி. ஜெய் ஜக்கம்மா. சரி, எல்லாருக்கும் விபூதி போட்டாச்சு. வலிக்கிடுவோம். பந்தலாய். அது என் வாழ்க்கை எது மாதிரி போகும் தெரியுமா? அந்த சேதுபதி படத்துல விஜய் சேதுபதி இல்லாம அவன் அந்த சுட்டா பிறகு அவன் எங்க தெரிஞ்சாலும் அவனை வீடியோ எடுத்து வீடியோ எடுத்து அனுப்புவாங்க. அதே மாதிரிதான் இப்ப எந்த வாழ்க்கை போகுது. நான் எங்க போனாலும் வீடியோ எடுத்து அனுப்புறாங்க, அனுப்புறாங்க, அனுப்புறாங்க. அவ்வளவு உண்மையான வீடியோ அனுப்பினாலும் பரவாயில்லை. அடுத்த முறை சொல்ல வீடியோ எடுக்கிற சொல்லுங்க, கண்ணாடி போட்டு போஸ்ட் கொடுக்குறேன். அப்ப கொஞ்சம் மாசா இருக்கு. இதுல நிப்பாட்டுங்க, வரட்டும். நாங்க இதுக்குள்ளெல்லாம் போகணும். இதுக்குள்ள போய் இந்த இதுல ஒரு இதொண்டு போய் இந்த இருக்கு, இந்த ரோட், அந்த ரோடெல்லாம் போகணும். அந்த அதுல அக்கா இருக்கு, அந்த அக்காட்ட போய் கேட்போமா? අක්කා කොහමද? අක්කා ගිරිපටි බ්‍රිජ් එකේ කොතන තියෙනවා?
මේ පාරේ යනකොට මේ තියෙනවා මේ උඩින් වතුර.
ஆ, இதுக்குள்ளால. ஓகே, நாங்க இப்ப கிரிப்பட்டி இதால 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 இந்த ரோடு, இந்த ரோடு. ஓ யா யா. இவன் சிக்கலாம். கனவிலும் நீதான் புள்ள, நினைவிலும் நீதான் புள்ள, ஐயோ உன் தொல்லை தாங்கவில்லை. இதான் இடம் செமையா இருக்கு பாருங்க. நாங்க வேண்டாம் இதுலயும் குளிக்கலாம் தான். ஹாய்.
அண்ணா ஆழமா ஆழமா லைட்டா இவ்வளவுதான் ஆழம். இதெல்லாம் குளிக்க போறோம். எப்படி இடம், எப்படி இடம், இதெல்லாம் குளிக்க போறோம். இதான் கிரிப்பட்டி பாலம், அதாவது தீப்பெட்டி பாலம். அவங்களோட பாச சொல்லணும்டா இது கிரிப்பட்டி, எங்களோட பாச சொல்லணும்னா தீப்பெட்டி. அவ்வளோதான், அவ்வளோதான். ப்ரோ எந்த இடம்? ட்ரிங்கோ தானா? நிலாவளியா? நாங்க நிலாவளி இப்படிதான் பாஞ்சு குளிப்போம். இல்லையா? மாறன் மாறன். நாங்க திருவண்ணாமலை, எங்கட வீட்டுல குளிக்க மாட்டோம், இப்படி வந்து தான் குளிப்போம் எல்லா இடம். எப்படி இடம், செம இடம் உண்டு. இதுதான் என் ஊரு. இன்றைக்கு ஒரு புலி. இல்ல இல்ல, பயமா இருக்கு.
அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஐயா கவனமே, கீழே ஆணி.
ஆழம் இல்லை, இவ்வளவுதான் தல்பம். ஆனா இழுக்கு, ஆனா தண்ணி இழுத்து கொண்டு போகுது அப்படியே.
செம இடம் உண்டு. வெயில் சுடுது. அதுக்குள்ள போயிட்டு
சும்மா பாய்ங்க, சும்மா பாய்ங்க, கையை விரிச்சு பாய்ங்க வா. இது என்ன டயல் இது? இது நல்லா இருக்குவா. இது வாங்க, அப்படியே நீந்தி கொண்டு குடிச்சு குடிச்சு வா அப்படியே.
வாங்க போலாம். அந்த டியூப்புங்கடா, அந்த ஆஸ்திரேலியா படகுங்க
ஐயா, அந்த டீப்பை போடுங்க ஐயா.
ஐயா, அந்த ஆஸ்திரேலியா படகுங்க.
அந்த டீப் எழுதிடுவாங்க.
ஓ சும்மா இருந்தா அப்படியே போய் கொண்டிருக்கு. அடிக்கிற வைக்கல வேற மாதிரி தீப்பெட்டி பாலம்.
அங்க இங்க பின்னால.
இங்க
கருப்பட்டி கௌதம் இல்லையா? தீப்பெட்டி தினேசா. கருப்பட்டி கௌதம் இல்லையா? தீப்பெட்டி தினேசா. ஹாய்.
அங்க பெல்டியெல்லாம் அடிக்கிறாங்க. தாறுமாறு தக்காளி சோறுன்னு சொல்லணும்.
ரைட், உங்களோட கண் படத்தோட போச்சு.
அப்ப அடிக்கல.
அது உடைஞ்சிட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அடிக்கிற வெயிலுக்கு ஜில்லுன்னு குளிக்கணுமா? கந்தலாக்கி டேமுக்கு வாங்க, சட்டப்படி குளிக்கலாம்.
செம செம செம. அது எங்க தீப்பெட்டி பாலம்.
தீப்பெட்டி பாலம். தீப்பெட்டி பாலம். இந்த வெயிலுக்கு குளிங்க, நல்லா இருக்கு. வாங்க,
குளிங்க, சாப்பிடுங்க, தூங்குங்க.
அதுவே காணும். காசு காசுன்னு காசு சேர்த்து ஒன்றுமே இல்லை.
உண்மையாதான் உண்மையாதான் ப்ரோ, ஒண்ணுமே இல்லை.
எவ்வளவுதான் உழைச்சாலும் காசு இல்லை. இந்த சந்தோஷமும் இந்த போட்டோ மட்டும்தான் இருக்கு.
சரி நல்லா இருக்குங்களா? வச்சு விடுறல.
போகணும் முன்னுக்கு. ப்ரோ என்ன செய்ய போறீங்க? பாய போறீங்களா?
இல்ல ப்ரோ, பாஞ்சேலாம்.
ப்ரோ ப்ளாக் அது. ஓம் ப்ரோ.
என்ன ப்ளாக் இது?
Vasanthan Krish.
Vasanthan கிரிஷா.
பாக்குறோம். இந்த சப்ஸ்கிரைப் பண்றோமா?
ஓகே,
எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay,
Thank you thank you thank you.
நாடு உண்டா?
எல்லாம் நம்ம பசங்க தான் நிக்கிறாங்க.
காட்டுங்க.
ரிங்கோ
யூடியூப் சேனல் நேம் என்ன?
Vasanthan Krish.
Vasanthan கிரிஷா.
அந்த இது இப்போ இதெல்லாம் போட்டீங்க விளையாட்டு போட்டி எல்லாம்
Oh
டேய் டேய், என்ன கூட்டி போங்கடா. கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுவோம்.
thank you thank you thank you bro.
மறக்காம Subscribe பண்ணுங்க.
அது அப்படியே போய் கொண்டிருக்குது.
கண்டிப்பா வீடியோ போடுங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா. இந்த இடம் தமிழாமா ப்ரோ?
தம்பளம்.
தமிழத்துல எப்படி இடம் இருக்குல்லோ?
ஓ தேனவழி தேனவழி.
என்ன வழி? சேனாவளி. எங்க தூரமா போகணும்? தண்ணி இல்லையா? இங்க இங்க அங்க இதுல வர்றாங்க. ஆஸ்திரேலியாவுக்கு படகுல போறாங்க. அவங்க ஆஸ்திரேலியாவுக்கு படகுல போய் கொண்டிருக்காங்க. இவர் அப்ப இருந்து நீந்தி கொண்டே இருக்கே, ஆனா அந்த இடத்துல நிக்கிறேன். ப்ரோ இங்க ஆஸ்திரேலியாவா? ப்ரோ ஆஸ்திரேலியா படகுல போகாதீங்க.
யூடியூப் என்ன பேர்?
Vasanthan Krish bro. எந்த ஊர், எந்த இடம்? மூதுரா?
நீங்க எங்க?
நாங்க அங்க டவுன் லிங்கநகர். ரிங்கோ தான்.
நீங்க டவுனா?
லிங்கநகர் டவுன் இல்ல, டவுன் தான் ஐயா. அது டவுன் தான், டவுன் தான்.
யூடியூப்ல போடுவீங்களா அது?
கண்டிப்பா. சரி வாங்க, நான் கொஞ்சம் கரை வருதுங்க. வாழ்க்கை ஒரு போர்க்களம், வேட்டையாடி பார்க்கணும். இல்ல செம பிளேஸ். சும்மா அப்படி நிக்கே போகுது. அங்கால ஃபுல்லா ஃபேமிலி நிக்குது. இங்கால ஃபுல்லா புடையும் தான் நிக்கிறாங்க. செம ஆத்துல ஒன்று இங்கால.
Hello Habibi, come to Sri Lanka.
Habibi, come to Kandalai. இந்த கேர்ள்ஸ்லாம் வந்துருக்காங்க. ஓ ஓ ஓ ஓ, அப்படியே போகுது. நல்ல இழுவ தண்ணி செமையா தள்ளுது. படகு போயிட்டா?
போயிட்டு போன தலைவர், அங்க இருந்தா நாங்க வரோம். இப்ப மாறி போயிட்டாங்க.
எங்க ஆஸ்திரேலியால என்ன சொல்லுது?
அது பரவாயில்ல, பிரச்சனை இல்லை, நல்லா சந்தோஷமா இருக்கோம். நாங்களும் இடங்களும் அப்படி இப்படின்னு கிடக்கு.
கொஞ்சம் பனியா இருக்கா?
ஆ? ஓம், கொஞ்சம் கொஞ்சம்.
இடியுடன் கூடிய மழை.
ஓ.
ப்ரோ ஃபுல்லா ஆத்துல இருக்கிறீர். ப்ரோ, என்ன மாதிரி, என்ன கதை? ஃபுல்லா ஆத்தல் போல. செம பிளேஸ் உண்டு. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. கந்தளாயில இருக்கு. கந்தளாயில கிரிப்பட்டி, அதாவது தீப்பெட்டி பாலம். இந்த இதான் தீப்பெட்டி பாலம். செம இடம் உண்டு. வந்து ட்ரை பண்ணி பாருங்க. செம பிளேஸ். ஓகே, நான் வந்து குளிச்சாச்சு, பசிக்குது. இனி ஊரை நோக்கி போக வேண்டியதுதான். ஓகே, பாய் பாய். நான் உங்க Vasanthan Krish. இன்னொரு வீடியோ மீட் பண்ணலாம். போற வழியில தயிரும் என்ன பேர் அதுக்கு? கித்துல் பானியும் செமையா இருக்கும். அதுவும் குடிச்சு நான் போறேன். குடிச்சிட்டு அவன் அதையும் காட்டுறேன். அப்படியே கிளம்புவோம். பாய் பாய். நான் உங்க Vasanthan Krish. இன்னொரு வீடியோ உங்களை மீட் பண்ணலாம். பாய்.